ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 35. மதுவந்தி பேச பேச திகைத்து போயிருந்தாள் ஷில்பா. என்னது, ரேஷ்மிக்கு விஷால் மேலே அபிப்பிராயம் இருக்கா? அப்படின்னா என்ன சொல்ல வர்றா இவ? விஷால் மேலே ரேஷ்மிக்கு காதல் நான் சொல்கிறா? இந்த விஷயம்தான் அவளால் கிரகித்து கொள்ளவும் நம்ப முடியாததுமாக தோன்றியது. என்னடி சொல்கிற? அந்த பொண்ணுக்கு நம்ம விஷால் மேலே க்ரஷ் இருக்கா? ஆமாடி, அன்னைக்கு அவள் விஷாலை பார்த்த பார்வை எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. அவனை பார்த்து கொஞ்சமாக வெக்கப்பட்டா, முகமெல்லாம் செவந்து போயிடுச்சு அவளுக்கு. ஸோ இதில் அந்த பொண்ணு சைடில் இருந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். விஷாலை தான் நம்ம இப்போ சரி பண்ணணும். அதிர்ச்சியை விழுங்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த ஷில்பாவிடம் அடுத்த குண்டை தூக்கி போட தயாரானாள் மதுவந்தி. நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுண்டி கொஞ்சம். என்னடி? பயந்து கொண்டே கேட்டாள் ஷில்பா. ஏதாவது ஏடாகிடமாக கேட்டு விடுவாளோ என்று பயமாகத்தான் இருந்தது அவளுக்கு. அதாவதுடி, என் மேரேஜுக்கு நான் அவளையும் இன்வைட் பண்ணலான்னு இருக்கேன். அப்போ அந்த நேரத்தில் நான் மேடையில் மணப்பொண்ணாக தான் நின்றுருப்பேன். உங்கள் கூட இருக்க முடியாது. அவங்க ரெண்டு பேர் கூடயும் நீ தான் இருக்க போகிற. ஸோ விஷாலும் அந்த பொண்ணும் தனியாக பேசி பழகுற மாதிரி நீ தாண்டி சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரணும் அவங்களுக்கு. அப்போ தான் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். விஷாலுக்கும் நாம் ஏன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நினப்பு வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாம் தாண்டி அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகேயா? செய்வியா? ஷில்பாவோ அவளுக்கு பதில் எதுவும் கூறாமல் திக்பிரமை பிடித்தவள் போல் நடந்து கொண்டிருந்தாள். ஏற்கனவே மதுவந்திக்கு விஷாலுக்காக அவள் பார்த்திருக்கும் பெண் தனக்கு கணவனாக வரப்போகும் சூர்யாவுடைய தங்கைதான் என்பது அவளுக்கு தெரியாது. தெரிந்தால் இன்னும் தன்னை எந்த விதத்தில் இவள் மாட்டிவிடப் போகிறாளோ என்று நினைக்கும் போதே வயிற்றில் புலியை கரைத்தது ஷில்பாவுக்கு. பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக எங்கோ வெறித்து பார்த்தபடி யோசனையுடன் நடந்து கொண்டிருந்தவளை திரும்பி பார்த்தாள் மதுவந்தி. ஏய் ஏ ஷில்பா! இரண்டு முறை அழைத்ததும் திடுக்கிட்டு அவளை பார்த்தாள் ஷில்பா. என்னடி, நான் பாட்டுக்கு பேசிகிட்ருக்கேன், நீ பாட்டுக்கு எதையோ யோசிச்சிட்ருக்க. சரிதானடி, ஹெல்ப் பண்ணுவல்ல? ம் பண்ணுறேன்டி. அதானே, ஒரு ஃப்ரெண்டுக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா என்ன?
அது சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையில் நீ என்னை தள்ளி விட்டுருக்கேன்னு உனக்கு எப்படிடி தெரியும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ஷில்பா. அதற்குள் விஷால் வீடு வந்துவிட்டது. வீடு வந்த பிறகுதான் ஷில்பாவுக்கு உரைத்தது, குழந்தை இருக்கும் போது எதையும் கொண்டு போகாமல் வந்திருக்கிறோமே என்று. பாருடி, மறந்தே போயிட்டேன். குழந்தைக்கு ஏதாச்சும் வாங்கணும்னு நினச்சேன், பேசிட்டே வந்ததில் மறந்து போயிட்டேன் பாரு. அதுக்கு என்னடி, இதோ இங்கே ஒரு கடை இருக்கு பாரு, என்ன கிடைக்குதோ வாங்கிக்கலாம் வா என்று அவளை அழைத்து கொண்டு அருகில் உள்ள கடைக்குள் நுழைந்தாள் மதுவந்தி. பழங்களும் பிஸ்கெட்டும் வாங்கி கொண்டு வெளியே வந்தனர். விஷாலின் வீட்டிற்கு சென்று அழைப்பு மணியை அழுத்திய அடுத்த நிமிடமே கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. வாசலில் தன் தோழிகள் நிற்பதை கண்டதும் முகம் மலர்ந்தான் Vishal. Hey, what a surprise! என்ன ரெண்டு பேருமா சேர்ந்து வந்திருக்கீங்க? வாங்க வாங்க. என்ன விஷால், எப்படி இருக்க? ஷில்பாவும் விஷாலை பார்த்ததும் இவ்வளவு நேரம் மனதில் ஓடிக்கொண்டிருந்த குழப்பங்களை மறந்து சிரித்தாள். உட்காருங்க ரெண்டு பேரும். குழந்தை எங்க விஷால், தூங்கியிருக்காளா? ஆமா ஷில்பா, உள்ள தூங்கியிருக்கா. சாரி விஷால், நானும் எப்போவோ இருந்து வரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அப்பாவும் அம்மாவும் அக்காவை பார்க்குறதுக்கு அப்ராடு போயிருந்ததால் கம்பெனிக்கு நான் மட்டும்தான் போயிட்டு இருந்தேன். அதனால தான் வர முடியலை. தப்பாக நினச்சிக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷில்பா, எனக்குமே தெரியும் தானே. இதில் என்ன இருக்குது, நோ ப்ராப்ளம், விடு. அதற்குள் மதுவந்தி குறுக்கிட்டாள். ஆமாடி, காலையிலேருந்து பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் இதை கேட்க மறந்துட்டேன் பாரேன். அப்பாவும் அம்மாவும் எப்படி ஊர்லேருந்து வந்தாங்க? உங்கள் அக்கா வசு எப்படி இருக்கா? குழந்தை எப்படி இருக்கு? ஏய் கொஞ்சம் மூச்சு விடுடி. ஏன், நான் இங்கே தானே இருக்கேன், மெதுவாக தான் கேளேன் கொஞ்சம். எல்லாரும் நல்லா இருக்காங்கடி. இப்போ ஒரு வாரம் முன்னாடி தான் அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. பிறகு மதுவந்தி தன் கைப்பையில் இருந்து தனது திருமண அழைப்பிதழை வெளியே எடுத்தாள். விஷாலிடம் நீட்டினாள். இந்தா விஷால். மேரேஜ் இன்விடேஷனா? ஏய் யாருக்கு, உனக்கா? சொல்லவே இல்லை. ஆமாம் விஷால், திடீர்னு தான் ஃபிக்ஸ் ஆச்சு. நீ குழந்தைய கூட்டிட்டு கண்டிப்பாக வரணும். ஃபங்க்ஷன் 2 டேஸ் நடக்கும். நீ 2 நாளும் வந்துடணும் விஷால். ஏதாச்சும் காரணம் சொல்லி வராமல் எல்லாம் இருந்துடக்கூடாது, சரியா? கண்டிப்பாக வந்துடுவேன் மது. அதெப்படி உன் கல்யாணத்துக்கு போய் நான் வராமல் இருப்பேனா? 2 நாளும் வருவேன். ஓகே தானே? ஷில்பா, நீயும் கண்டிப்பாக வருவல்ல? ஷில்பாவை பார்த்து கேட்டான் விஷால். மது எனக்கு ஒரு வாரம் விருந்து சொல்லியிருக்கா தெரியுமா? ஓ அப்படியா? மூவரும் சிரித்தனர். சட்டென்று ஷில்பாவின் கண்கள் அங்கு சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த இனியாவின் புகைப்படத்திற்கு சென்றது.
மாலையின் நடுவில் இருந்த அவளுடைய முகத்தை பார்த்ததும் அவளுடைய மனம் வருந்தியது. அருகில் சென்று சிறிது நேரம் புகைப்படத்தில் இருந்த இனியாவின் முகத்தையே உற்று பார்த்தாள். அவளுக்கென்னமோ சட்டென்று அந்த முகத்தில் கொஞ்சம் ரேஷ்மியின் ஜாடை இருப்பது போல் தோன்றியது. ரேஷ்மியை பார்த்தால் இனியாவின் ஜாடை இருப்பது போல் அப்படி ஒன்றும் தோன்றவில்லையே என்று நினைத்தாள் ஷில்பா. ஒருவேளை நாம தான் அவளை சரியாக கவனிக்கலையோ என்னமோ என்று மீண்டும் அவளே நினைத்து கொண்டாள். ஏண்டி இனியா இப்படி பண்ண? இப்போ ரேஷ்மிக்கு வேற பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கியே நீ. இதெல்லாம் உனக்கு சரியா இருக்காடி? நீ பண்ணுறது உனக்கு நியாயமா தோணுதா? அவ சின்ன பொண்ணுடி, அவ வாழ்க்கையில் போய் இப்படி விளையாடிட்டு இருக்கியே. மனதிற்குள்ளேயே இனியாவிடம் பேசினாள் ஷில்பா. கண்களில் கண்ணீர் பெருகியது அவளுக்கு. விஷாலும் மதுவந்தியும் அவள் அருகில் வந்தனர். இனியா ஏன் இப்படி செஞ்சா விஷால்? படித்த பொண்ணு தானே அவ, கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? எனக்கு மனசே ஆறலை விஷால். கண்களில் நீர் கோர்த்து விட்டது அவளுக்கு. விஷாலும் கண் கலங்கிய நிலையில் இருந்தான். என்ன பண்றது ஷில்பா, அவளுக்கு வந்த பிரச்சனை அப்படி. கேன்சர் வந்ததுக்கு அப்புறம் தினம் தினம் வலியால் துடிச்சவ கடைசியில் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. ஓ பரவாயில்ல, ஒரு பொய் சொல்லிட்டு அதையே நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்கான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ஷில்பா. அதற்குள் மதுவந்தி ஞாபகம் வந்தவளாக விஷாலிடம் கேட்டாள். ஏன் விஷால், ஆரியன் எப்போ லண்டன்லேருந்து வந்தான்? உனக்கு ஏதாவது தெரியுமா அவனை பற்றி? அவன் உன் கூட ரொம்ப க்ளோஸ் ஆச்சே. உடனே விஷால் கொஞ்சம் பதட்டமாகிவிட்டான். அவனுடைய பதட்டம் அவன் முகத்தில் அப்பட்டமாகவே தெரிந்தது. விஷால் என்ன பதில் சொல்லப் போகிறான், எப்படி நடந்து கொள்கிறான் என்று பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் சட்டென்று விஷாலை திரும்பி பார்த்தாள் ஷில்பா. தெரியலையே மது, அவனை நான் அப்புறம் பார்க்கவே இல்லை. அவனுடைய தடுமாற்றத்திலேயே அவன் சொல்வது பொய் என்பது நன்கு புரிந்தது ஷில்பாவுக்கு. ஸோ விஷாலுக்கு ஆரியனை பற்றி தெரிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. சூர்யாவோட சந்தேகம் சரியாக தான் இருக்கணும். ஷில்பாவின் மனம் இதை உறுதி செய்து கொண்டது. ஆனால் மதுவந்தி இதையெல்லாம் ஒன்றும் கவனித்ததாக தெரியவில்லை. அவள் பாட்டுக்கு அடுத்ததை பேசினாள். இன்னைக்கு நியூஸில் சொன்னது எல்லாம் நீ பார்க்கலையா விஷால்? என்ன வந்தது நியூஸில்? நான் பார்க்கலையே. இன்னைக்கியோட ஹாட் டாப்பிக்கே நம்ம ஆரியன் சம்பந்தமான நியூஸ் தான். என்ன சொல்கிற மது? ஆமாம் விஷால், அவன் மனசளவில் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கான். கொஞ்ச நாள் முன்னாடி ஏதோ பெரிய ஆழமான ஒரு பள்ளத்தில் விழுந்து உயிர் தப்பிச்சிருக்கான். அதில் இருந்து மனநிலை சரியில்லாமல் தன்னோட கைவிரலை எல்லாம் ஒவ்வொன்றா தானாகவே வெட்டிக்கிட்டான் அவன்.
பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு விஷால். அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தான் விஷால். ஆனால் அவன் வாய் மட்டும் வேணும், நல்லா வேணும், செஞ்ச பாவம் சும்மா போகுமா என்று முணுமுணுத்தது. ஷில்பா அவனையே நோட்டமிட்டு கொண்டிருந்ததால் அவன் முணுமுணுத்ததை கவனிக்க தவறவில்லை அவள். அவனுடைய இந்த சொற்களில் இன்னும் அவனே உறுதி செய்துவிட்டான், ஆரியன் விஷால் இனியா வாழ்க்கையில் சம்பந்தப்பட்டிருக்கிறான் என்று. ஆனால் மதுவந்திதான் எதுவும் புரியாமல் குழப்பமடைந்தாள். என்னது, என்ன சொன்ன விஷால்? மதுவந்தி கேட்டாள். இல்லை இல்லை, நத்திங். நீ சொல்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு மது. ஆரியன் ஏன் இப்படி ஆனா? சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்படுற அளவுக்கு என்னாச்சு அவனுக்கு? அதுதான் ஒன்றும் புரியலை விஷால். நானும் அவன் ஊர்ல இருந்து வந்தது உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். ஆனால் உனக்கும் தெரியாதுன்னு சொல்கிற. என்னமோ நடந்திருக்கு அவனுக்கு. நாம் ஹாஸ்பிட்டலில் போய் அவனை பார்க்கலான்னு நினச்சாலும் அது போலீஸ் கேஸால இருக்குது, பார்க்க விடுவாங்களான்னு தெரியலையே. பார்க்கலாம் மது, இப்போ உடனே வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும், சரியா? சரி சரி, ஓகே. ஆனால் ஷில்பாவோ தான் வந்த வேலையை பார்க்கும் அவசரத்தில் இருந்தாள். இனியாவோட ஃபோட்டோ மட்டும் இங்கே இருக்கு, ரெண்டு பேரும் குழந்தையோடு இருக்கிற ஃபோட்டோ ஒன்று வேணுமே என்று எல்லா பக்கங்களிலும் பார்வையை சுழலவிட்டு கொண்டிருந்தாள். என்ன பார்க்குற ஷில்பா? ஒன்றும் இல்லை, குழந்தை உள்ள தூங்கியிருக்காள்ல, போய் பார்க்கலாமா? ஷியார், வாங்க உள்ள என்று அழைத்து சென்றான் விஷால். தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பார்த்தாள் ஷில்பா. அழகா இருக்கா. பேர் என்ன சொன்ன? ஷோபிகா. பேரும் சூப்பராக இருக்கு. சொல்லிக்கொண்டே அங்கு மேஜையின் மேல் விஷாலும் இனியாவும் குழந்தையுடன் இருந்த புகைப்படத்தை பார்த்து விட்டாள். உடனே உற்சாகமானாள். அத்தியாயம் 36. விஷாலும் இனியாவும் குழந்தையை வைத்து கொண்டிருந்த புகைப்படம் ஒன்று மேஜை மேல் அழகாக வீற்றிருந்தது. உடனே ஓடி அருகில் சென்றாள். அதை தன் கையில் எடுத்து பார்த்தாள். அவளுக்கு அதை பார்க்க பார்க்க மனம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. விஷாலை நினைத்து தான் மிகவும் வருத்தமாக இருந்தது அவளுக்கு. ஹை, சூப்பராக இருக்கே ஃபோட்டோ. இனியாவும் நீயும் குழந்தையோடு இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கு விஷால். நான் இதை என் ஃபோனில் ஒரு கிளிக் பண்ணிக்கவா? கேட்டாள் ஷில்பா. எடுத்துக்கோ ஷில்பா, அதுக்கு என்ன, இதெல்லாம் கூட கேட்கணுமா என்ன? உடனே தன் அலைபேசியை எடுத்து அந்த புகைப்படத்தை நன்றாக அருகில் வைத்து தன் அலைபேசியில் எடுத்துக்கொண்டாள். நன்றாக வந்திருக்கிறதா என்று அதை சரிபார்த்து கொண்டு அலைபேசியை எடுத்து கைப்பையில் வைத்து கொண்டாள். தொட்டிலில் இருந்த குழந்தையை பார்க்க அவர்கள் இருவருடனும் சேர்ந்து கொண்டாள். ஹேய் மது, குழந்தை அழகா இருக்காள்ல, யார் மாதிரி இருக்கா? இனியா மாதிரியா விஷால் மாதிரியா? ரெண்டு பேரோட ஜாடையும் இருக்குடி. ஏன் விஷால், அப்படித்தானே?
ஆமாம் மது. அதற்குள் பேச்சு சத்தம் கேட்டதாலோ என்னவோ குழந்தை முழிப்பு வந்து அசைய ஆரம்பித்தாள். விஷால் தொட்டிலை எட்டி பார்த்தான். குழந்தை மெல்ல கண் விழித்தாள். நேராக இருந்த தன் தந்தையின் முகத்தைக் கண்டு இன்னமும் சரியாக பல் முளைக்காமல் இரண்டே இரண்டு பல்லுடன் இருந்த தனது பொக்கை வாயை விரித்து அழகாகச் சிரித்தாள். அவளுடைய அந்த சிரிப்பின் அழகைக் கண்டு சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள் ஷில்பா. ஹை, சூப்பரா இருக்காடி சிரிக்கிறப்ப. தன் மனதில் இருப்பதை அவளால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஏய், கண்ணு வைக்காதடி குழந்தைய பார்த்து என்றாள் மது பதிலுக்கு. விஷாலை பார்த்து தன் கைகளை நீட்டி முதுகை தூக்கினாள் குழந்தை தன்னை தூக்கச் சொல்லி. விஷாலும் குழந்தையை கைகளில் தூக்கினான். மதுவையும் ஷில்பாவையும் முழித்து முழித்து பார்த்து கொஞ்சம் சிணுங்க ஆரம்பித்தாள். பிறகு விஷால் அணைத்து சமாதானம் செய்த பிறகு அமைதியானாள் குழந்தை. ஷில்பாவுக்கு திடீரென குழந்தையையும் ஒரு போட்டோ எடுத்தால் என்ன என்று தோன்ற சட்டென விஷாலிடம் கூறிவிட்டு தன் மொபைலில் எடுத்துக்கொண்டாள். தான் வந்த வேலை நல்ல விதமாக முடிந்தது என்கிற திருப்தி கிடைத்திருந்தது அவளுக்கு. பிறகு சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு இருவரும் விஷாலிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினர். இருவரும் சேர்ந்து மதுவந்தி வீட்டிற்கு வந்து அங்கிருந்து தன் இருசக்கர வாகனத்தில் தன் வீட்டிற்கு விரைந்தாள் ஷில்பா. வீட்டினுள் நுழையும் போது அவள் தாய் இந்துமதியும் தந்தை குணசேகரனும் முன்னறையில் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். வந்துட்டியாடி ஷில்பா, வா வந்து உட்காரு, அவளை அழைத்தார் இந்துமதி. ஷில்பாவும் தன் தாயின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். ஏண்டி, காலையிலேயே கேட்க நினைச்சேன். இந்த வாரம் நாம மாப்பிள்ளை வீட்டுக்கு போறதா இருந்தது. அவர் தான் நம்மளை அடுத்த வாரம் வர சொன்னாருன்னு சொன்னியே, எதுக்குடி? ஏன் இன்னைக்கு என்ன ஏதாவது அவருக்கு வேலை வந்துருச்சா? இல்லைன்னா அவங்க அம்மா தான் அப்படி சொல்லியிருக்காங்களா? இல்லைம்மா, அவங்க அம்மாலாம் எதுவும் சொல்லலை. நாங்கள் ரெண்டு பேரும் பேசித்தாம்மா டிசைட் பண்ணோம் அடுத்த வாரம் வச்சுக்கலான்னு. ஓ, என்னம்மா காரணம்? குணசேகரன் கேட்டார். இன்னைக்கு எனக்கு இந்த ப்ரோக்ராம் இருந்ததால தான்ப்பா. அப்படியா? உனக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது அவ்வளோ முக்கியமாம்மா? அடுத்த வாரம் கூட நீ போயிருக்கலாமே. அப்பா, இன்னைக்கு நான் மது வீட்டுக்கு மட்டும் போகலப்பா. என் ஃப்ரெண்டு விஷால் வீட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்தோம். ஏம்மா, ஏதாவது முக்கியமான விஷயமா? அப்பா, விஷாலும் இனியாவும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாம், ஞாபகம் இருக்குது. நாம் கூட போயிட்டு வந்தோமே. ஆமாப்பா, அவங்களுக்கு குழந்த கூட பிறந்துச்சு. ஆனால் 3 months before நீங்கள் ஊரில் இருந்தப்ப திடீர்னு இனியாவுக்கு என்ன, அவள் சூசைட் பண்ணிக்கிட்டாப்பா. ஓ my God, என்ன சொல்கிற ஷில்பா? இருவரும் ஒரு சேர அலறினார்கள்.
கேன்சர்ப்பா அவளுக்கு. வயிற்று வலி தாங்க முடியாமல் இப்படி பண்ணிட்டா. அதுதான் நான் அப்போ போயிட்டு வந்தது தான். அப்புறம் விஷாலை போய் பார்க்கவே இல்லை. அவனை பார்த்து பேசணுன்னு தான் முக்கியமாக இன்னைக்கு போனதே. மது ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்கிறதால இன்னைக்கு வேணால் லீவு போடுறேன்னு சொன்னான். சூர்யாவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வா, இந்த ப்ரோக்ராமை நம்ம அடுத்த வாரம் வச்சுப்போன்னு சொன்னார். ஓ சரிம்மா, அடுத்த வாரம் கண்டிப்பாக நாம் அங்கே போகிறோம். எந்த காரணமும் சொல்லக்கூடாது ரெண்டு பேரும், சரியா? ஷியர்ப்பா, நெக்ஸ்ட் வீக் கன்ஃபார்மாக நாம் போகலாம். இரவு தன் அறைக்கு வந்தவுடன் சூர்யாவை அழைத்தாள் அலைபேசி வழியாக. அவனும் இவளுடைய அழைப்புக்காகவே காத்திருந்தவன் போல் உடனே அழைப்பை ஏற்று தொடர்பில் வந்தான். சொல்லிடி குள்ள கத்திரிக்கா, போன காரியம் என்னாச்சு, சக்ஸஸா? எஸ் சூர்யா, சக்ஸஸ் தான். ஃபோட்டோஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். சூப்பர் ஷில்பா, நான் நாளைக்கு காலையிலேயே இளங்கோ கிட்ட பேசி ரேஷ்மியை எப்போ கூட்டிகிட்டு வரலான்றதை கேட்குறேன். அவளை சீக்கிரமாக சரி பண்ணுற வழியை பார்க்கணும் நாம. ஆமாம் சூர்யா. அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் என்னவா, நல்லா அரட்டையா, ஒரே என்ஜாய்மெண்ட்டு தானா? ஆமாம் சூர்யா, சூப்பராக இருந்துச்சு. மதுவும் நானும் காலையிலேருந்து பேசிட்டே தான் இருந்தோம். அப்போவும் எங்களுக்கு பேசி முடியலை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் மந்த் வச்சுருக்காங்க. அப்புறம் விஷால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இனியாவோட இழப்பில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கான். ஓ that's good. அப்புறம் சூர்யா, என் அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதா இருந்ததை ஏன் நெக்ஸ்ட் வீக்னு பிளான் மாற்றினீங்கன்னு அப்பா கேட்டார். நான் விவரம் சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொன்னீங்களா? சொல்லிட்டேன் ஷில்பா. திரும்ப நெக்ஸ்ட் வீக் ஏதாச்சும் காரணம் சொல்லக்கூடாதுன்னு அம்மா கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. இங்கேயும் அதே தான். ஷில்பா சொல்லவும் இரண்டு பேரும் சிரித்தனர். அப்புறம் சூர்யா, ஃபோட்டோஸ் என் மொபைலில் வச்சுருக்கேன், அதுவே போதுமா எப்படி? ஒருவேளை பிரிண்ட் போடணுமோ? நான் அதை இளங்கோக்கிட்டேயே கேட்டுக்கிறேன் ஷில்பா. நீ அதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுரு. பிரிண்ட்டு போடணுன்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போவே அனுப்பி வச்சிரு எனக்கு, சரியா? சரி சூர்யா, நான் இப்போ பேசி முடித்த உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேன். இருவரும் பேசி முடித்துவிட்டு படுக்கச் சென்றனர். உடனே அலைபேசியில் சத்தம் கேட்டது. எடுத்து பார்த்தான் சூர்யா. ஷில்பா தான் புகைப்படங்களை அனுப்பியிருந்தாள். திறந்து பார்த்தான் சூர்யா. இனியாவை பார்த்து அவனுக்குமே ஆச்சரியமாகி போனது. ஒரு வியூவில் நம்ம ரேஷ்மி மாதிரி இருக்காளே இந்த பொண்ணு, பாவம் ரொம்ப இன்னசென்ட்டாக தோணுது பார்க்கறதுக்கு. அவனுக்கு பரிதாபமாக இருந்தது அவளை பார்க்க. பாவம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவ்வளவு சின்ன வயசாக இருக்காங்க, சரியாக கூட வாழ முடியல அவங்களுக்கு. ஆரியனால் என்ன பிரச்சனை இவங்களுக்கு நடந்திருக்குன்னு தெரியலை.
இப்படியே யோசித்து கொண்டிருந்தவனுக்கு இரவு சரியாக கூட உறக்கம் கொள்ளாமல் மறுநாள் விடுவதற்காகவே காத்திருந்தான் சூர்யா. வீட்டில் ரேஷ்மியும் அம்மாவும் இருந்தபடியால் அங்கிருந்து இளங்கோவிடம் பேசுவதை தவிர்த்துவிட்டு சீக்கிரமாகவே தயாராகி அலுவலகம் வந்துவிட்டான். தன் இருக்கைக்கு வந்தவுடனே முதல் வேலையாக தன் அலைபேசியில் இளங்கோவுக்கு தொடர்பு கொண்டான். 2 ரிங்கில் அழைப்பை ஏற்றான் இளங்கோ. சொல்லுடா. டே இளங்கோ, அன்னைக்கு நீ சொன்ன மாதிரி ஷில்பா அந்த பொண்ணு இனியா வீட்டுக்கு போய் ஃபோட்டோஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டா. நீ சொன்ன அந்த ட்ரீட்மெண்ட் ரேஷ்மிக்கு ஆரம்பிக்கலாமாடா? எப்போ கூட்டிகிட்டு வரலாம் அவளை? சூப்பர்டா, குட். ஈவினிங் ஒரு 4:30க்கு அவளை கூட்டிகிட்டு வந்துரு. ஓ, அந்த நேரத்துலன்னா இன்னைக்கு முடியாதேடா. அந்த நேரத்தில் அவள் ஸ்கூல் முடிஞ்சு வந்திருக்க மாட்டாளே, என்ன பண்ணுறது? அப்படின்னா நாளைக்கு கூட்டிகிட்டு வா. ஓகேடா, அவளை என்ன சொல்லி கூட்டிகிட்டு வர்றதுன்னு தான் தெரியலை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? சும்மா ஒரு தடவை உன்னை செக்கப்புக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி இளங்கோ சொல்லியிருக்கிறதா சொல்லு. சரி ஓகே என்று யோசனையுடன் கூறிவிட்டு ஃபோனை வைத்தான் சூர்யா. பிறகுதான் ஃபோட்டோ ஃபோனில் இருந்தால் போதுமான்னு கேட்க மறந்துட்டோமே என்று ஞாபகம் வந்து மீண்டும் இளங்கோவை அழைத்தான். என்னடா? டே இளங்கோ, ஃபோட்டோஸ் மொபைலில் தாண்டா இருக்குது, அதுவே போதுமா இல்லைன்னா அது பிரிண்ட்டு போடணுமா? பிரிண்ட்டு போட்டு கையில் இருந்தால் நல்லதுடா. ஸோ பிரிண்ட்டு பண்ணிவிட்டு எடுத்துட்டு வா. சரி ஓகே, பிரிண்ட் பண்ண கொடுத்துட்றேண்ணா. அப்புறம்டா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபோட்டோ பற்றியெல்லாம் ரேஷ்மிக்கு தெரியக்கூடாது, சரியா? சரிடா, புரியுது எனக்கு. அவளுக்கு தெரியாமல் கொண்டு வந்து அவளுக்கு தெரியாமையே உன்கிட்ட கொடுக்குறேன். சரிடா, நாளைக்கு பார்ப்போம். பாய். பாய்டா. உடனே தன் மொபைலில் இருந்து அந்த புகைப்படங்களை பிரிண்ட் போடுவதற்கு ஏற்பாடு செய்தான் சூர்யா. தன் அம்மா கார்த்திகாவுக்கும் எந்த விஷயமும் தெரியக்கூடாது. ரேஷ்மியிடமும் அவளுக்கு எந்த சந்தேகமும் வராத மாதிரி அவளிடம் தகுந்த காரணத்தை கூற வேண்டும். எப்படி சொல்லி இளங்கோவிடம் அழைத்து போவது என்கிற யோசனையில் ஆழ்ந்தான் சூர்யா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.